ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நம்முடைய மாடி தோட்டத்தில் கோவக்காய் அறுவடை பார்க்க போகிறோங்க. ஒரு அறுவடை வீடியோ கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய அறுவடையை போட்டு நான் ரொம்ப நாள் ஆச்சு. என்னென்னா நடுவில் குரங்குங்க வந்து கொஞ்சம் ரொம்ப அட்டகாசம் பண்ணிடுச்சு நம்ம மாடியில். அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போச்சு நடுவில் கொஞ்சம் மாடி தோட்டத்தில். அதாவது இந்த குரங்குங்க வந்து சாப்பிட்டுட்டு போனால் கூட ஒரு திருப்தி ஆகிடும். சரியா, அதுங்களும் ஒரு ஜீவன் தானே, சாப்பிட்டுடுறோம் சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம ஒரு சந்தோஷப்படலாம். ஆனால் இந்த குரங்குங்க வந்து என்ன பண்ணுதுன்னா, பூவு காய் செடி எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டுட்டு போயிடுது. இப்போ அணில் சாப்பிடுது மாடியில் வந்து, வேறு பறவைங்கள் வருது, அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போச்சுன்னா எந்த ஒரு சேதாரமும் கிடையாது. ஆனால் இந்த குரங்கு வந்தால் மட்டும் ரொம்ப செடிங்களை பிச்சு போட்டுடுதுங்க. அந்த மாதிரி இந்த கோவக்காய் பந்தலையும் டேமேஜ் பண்ணிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த குச்சிகளை கொஞ்சம் ஸ்டெடி பண்ணி வச்சு இப்போ தான் படர்ந்து நடுவில் ஒரு கால் கிலோ அரை அந்த மாதிரியெல்லாம் எடுத்திருக்கேன் கோவக்காய். அப்போல்லாம் வீடியோ போடலை. இன்றைக்கி வந்து பார்த்தா கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி இருந்தது. அதனால் இன்றைக்கி ஒரு கோவக்காய் வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது செடியும் பச்சையாக இருக்குது, இந்த காயும் பச்சையாக இருக்கிறதுனால கண்டுபிடிக்கவே முடியலங்க. பாருங்கள், இங்கே பார்த்தா அங்கே இருக்குது, அங்கே பார்த்தா இங்கே இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சதுன்னு பார்க்கும்போது திரும்பவும் ஒன்று கண்ணில் கிடைக்குது. அதான் கையை காட்டிகிட்டு இருக்கார் அவரும். எல்லாமே பச்சை பச்சையாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம். முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது திரும்ப ஒன்று கண்ணில் மாட்டுது பாருங்கள். ஆனால் சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து இந்த கோவக்காய் வந்து பச்சையாக இருக்கும் போதே கூட, அதாவது பச்சையாக இல்லை பிஞ்சாக, இது மொத்தமே பச்சை தான், பிஞ்சாக இருக்கும்போதே எடுத்து சாப்பிடுவேன். நல்லா வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு கிடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெள்ளரிக்காய். சமையல் பண்ணால் கூட ரொம்ப நல்லா இருக்குது. பொரியல், கடையல், நான் இட்லிக்கு கத்திரிக்காய் கொஜ்ஜு மாதிரி கூட செய்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா வகையிலையும் சாம்பார், காரக்குழம்பு எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு கோவக்காய் கிடச்சிருக்கு. இது எனக்கு ரெண்டு நாளைக்கு வரும் போல் இருக்குது. Okay, happy gardening, bye bye.